தீர்த்த வாடி என்னும் ஒரு செயற்பாடும் இரட்டிப்பு பலன்கள் பெற்றுக்கொள்ளலாம். மகம் என்றால் திருப்பம் என பொருட்படும். தென்னிந்தியாவில் உள்ள சிவன் கோயில்களிலும் இலங்கையிலும் இது நடைபெற்றுக் கொண்டு வருகின்றது. மார்ச் மாதம் 12, 13 அன்று சில பேர் தங்களது தாலி கயிற்றில் உள்ள கயிற்றை மாற்றும் ஒரு நல்லதொரு வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும். கடலாடும் விரதம், தீர்த்தமாடும் விரதம், வைகுண்டத்தில் எங்களுக்கு இடம் கிடைக்கும். நவ கங்கைகளும் ஆகிய கங்கை, யமுனை, பரம்பொருள் ஆகிய சிவபெருமான் அவர்கள் அதற்கு அழகான முறையில் ஒரு விடையளித்தார். வணக்க நண்பர்களே, இன்று நாங்கள் பேச எடுத்துக்கொண்ட விடயம் என்னவென்றால் மாசி மகம். மாசி மகம் என்பது உங்களுக்கே தெரியும், ஒரு விரதமாகும். மகம் என்றால் திருப்பம் என பொருட்படும். மாசி மகம் என்னும் விரதத்தை சிறப்பான முறையில் அனுஷ்டிப்பவர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பம் ஏற்படும். இந்த விரதத்திற்கு ஒரு சிறிய கதை உள்ளது. அந்த கதையை காண்போம். நவ கங்கைகளும் ஆகிய கங்கை, யமுனை, சரஸ்வதி ஆகிய கங்கைகளும் சிவபெருமானிடம் கேட்டார்கள், எல்லோரும் தங்களது பாவங்களை நீக்குவதற்காக எங்களுடைய நீரில் வந்து நீராடி தங்களது பாவத்தை நீக்குகிறார்கள். நாங்களும் எவ்வாறு எங்களது பாவத்தை நாங்கள் நீக்குவது என்று சிவபெருமானிடம் வினாவினார்கள். பரம்பொருள் ஆகிய சிவபெருமான் அவர்கள் அதற்கு அழகான முறையில் ஒரு விடையளித்தார். மாசி மாதம் வருகின்ற மாசி மகத்தன்று நீங்கள் உங்களது பாவங்களை நீக்கலாம் என்ற மாசி வருகின்ற விரதங்களை அனுஷ்டிப்பதால் இரட்டிப்பு பலன்கள் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக சிவராத்திரி மற்றும் மாசி மகம் இந்த விரதத்தை நாங்கள் சிறப்பான முறையில் அனுஷ்டிப்பதால் இரட்டிப்பு பலன் பெற்றுக்கொள்ளலாம். உதாரணமாக நாங்கள் சாதாரணமாக வேறு விரதங்களை அனுஷ்டிக்கும் போது ஒரு அளவான பலன் கிடைக்கும். ஆனால் இந்த மாசி மாதமானது மிகப்பெரிய சக்தி வாய்ந்த மாதமாக காணப்படுவதனால் இந்த மாதத்தில் வருகின்ற இந்த இரண்டு விரதங்கள், ஆகவே சிவராத்திரியும் மாசி மக விரதமும் அனுஷ்டிப்பதால் இரட்டிப்பு பலனை நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மாசி மாதத்தன்று கல்வி கற்கின்ற மாணவர்கள் சரஸ்வதி தேவியை வழிபடுவது கல்வியில் மேம்பாட்டை ஏற்படுத்தும். மாசி நட்சத்திரமும் பௌர்ணமியும் கூடி வரும் ஒரு நன்னாளாகவே மாசி மகம் காணப்படுகின்றது.
மார்ச் மாதம் 12, 13ஆம் திகதிகளில் இந்த மாசி மகம் காணப்படுகின்றது. மாசி மக விரதத்தன்று நாங்கள் சிறப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு முறை உள்ளது. என்னவென்றால், இன்ற நாளன்று நாங்கள் கட்டாயமாக தீர்த்த கேணிகளில் நாங்கள் குளிக்க வேண்டும். சாதாரணமாக நாங்கள் இந்த தீர்த்த கேணிகளில் குளிக்கும் பொழுது 3 தரம் நாங்கள் அந்த நீருக்குள் முங்கி எழ வேண்டும். இந்த 3 தரம் முங்கி எழும்போது 3 விடயங்கள் எங்களுக்கு பலனாக கிடைக்கப்பெறும். முதலாவது தரம் நாங்கள் முங்கி எழும்போது எங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீங்கும். இரண்டாவது தரம் நாங்கள் முங்கி எழும்போது எங்களுக்கு முக்தி கிடைக்கும். மூன்றாவது தரம் நாங்கள் முங்கி எழும்போது ஈடு இணை இல்லாத பல்வேறுபட்ட பலன்கள் கிடைக்கும். நாங்கள் மாசிமக விரதத்தை அனுட்டிப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்ப்போம். நீராடி பெருமாளுக்கு துளசி சாத்தி வழிபட்டால் வைகுண்டத்தில் எங்களுக்கு இடம் கிடைக்கும். அம்மனுக்கு குங்குமத்தால் அர்ச்சித்தால் இன்பமான வாழ்வும் வாழ்க்கையில் வெற்றிகளும் கிடைக்கும். மற்றும் சரஸ்வதியை நாங்கள் வழிபட்டால் கல்வி செல்வம் எங்களுக்கு கிடைக்கும். அனைத்து ஆலயங்களிலும் மாசி மகத்தன்று தீர்த்த வாடியானது சிறப்பான முறையில் நடைபெறும். மாசி மகத்தன்று நீங்களும் இந்த விரதத்தை சிறப்பான முறையில் அனுஷ்டித்து இறைவனது ஆசியையும் இரட்டிப்பு பலனையும் பெற்று வாழுங்கள். இதுபோன்று விரதங்கள் பற்றிய தகவல்கள் உங்களது நண்பர்களுக்கு தெரியாமல் இருந்தால் இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் செய்து விடுங்கள். இது போன்று இன்னொரு காணொளியுடன் உங்களுடன் நான் இணைந்து சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.